மனித வாழ்க்கையில் பணம் இன்றியமையாததாகி விடுகிறது. கனவுகள் மெய்ப்பட பணத்தின் தேவை மிக முக்கியமான ஒன்றாகி விடுகின்றது. பணத்தை தேடிய மனிதனுடைய பயணத்தில் பெற்ற தாய் தந்தை, உற்ற மனைவி, உடன் பிறந்தோர், அன்பு பிள்ளைகள் அனைவரையும் துறந்து கடல் கடந்த அவனுடைய நிச்சயமற்ற பயணம் தொடங்குகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பல கடமைகளை அவன் நிறைவேற்ற வேண்டும். பணத்தை தேடிய நாடு கடந்த இந்த பயணத்திற்கு பலவித காரணங்கள் அவன் பின்புலத்தில் உண்டு. தன் குடும்பத்திற்கான வீடு, தன் பிள்ளைகளுக்கான கல்வி, தன் சகோதர சகோதரிக்கான திருமணச் செலவு மற்றும் குடும்ப கடனை அடைக்கவும் மருத்துவ செலவிற்காகவும் என பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. மெத்த படித்தவர்களும் அடிப்படை கல்வி கூட இல்லாதவர்களும் ஒரு எதிர்நீச்சலுக்கு தயாராகின்றார்கள். அந்த நீண்ட பயணத்தால் உடலாலும் மனதாலும் களைத்து போகின்றார்கள் அவர்கள். எனினும் கடல் கடந்த அவர்கள் ஈட்டும் பணத்தினால் அவனுடைய குடும்பமும் அவனுடைய சுற்றமும் அங்கே துளிர்க்க தொடங்குகின்றது. அயல் நாட்டு வாழ்க்கையில் உடல் உழைப்பை நம்பி செல்பவர்களின் போராட்டம் மிக கடுமையானது. வார்த்தைகளால் அவற்றை முற்றிலுமாய் வரையறுக்க இயலாது. கடுமையான வெயிலையும் குளிரையும் தாங்கி, பிடிக்காத உணவினை உண்டு, இரக்கமற்ற மனிதர்களோடு பழகி, இளமை காலங்களை தியாகம் செய்து, உண்ணும் போதும் உறங்கும் போதும் மனதின் ஓரத்தில் ஒரு சிந்தனையின் அழுத்தத்தோடு அவன் வாழ்க்கை ஏக்கத்தோடு நகர்கிறது. வறண்டு தகிக்கும் பாலைவனங்களில், பலவித ஆபத்தான தொழிற்சாலைகளில், கட்டுமான பணிகளில், வணிக வளாகங்களில், பெட்ரோல் பங்குகளில் என இடைவிடாமல் உழைக்கும் மனிதர்களின் வாழ்க்கையின் வலிகளை வார்த்தைகளால் ஒருபோதும் நிரப்பிவிட இயலாது. அந்த வலி ஒரு மிகப்பெரிய போராட்டம் எனலாம். பணம் சேர்க்கவும் அதன் மூலம் குடும்பத்தை நிலைநிறுத்தவும் நினைப்பது தவறன்று. அதனை உள்நாட்டிலேயே செய்யலாமே என்று சிலர் கேட்கக்கூடும். ஆனால் குறைந்த படிப்பு, போதிய வேலைவாய்ப்பின்மை, ஊழல் மலிந்த அரசமைப்புகள், பணமே பிரதானம் எனும் சமூக அமைப்பும் அதன் அழுத்தமும் அவனை கடல் கடந்த பயணத்திற்கு தள்ளுகின்றது. தேவைகள் நீளும் போது அவன் சூழலில் சிக்கி மீள முடியாதவனாகி விடுகின்றான். நீடித்த தனிமை, வாழத் தகுதியற்ற பருவநிலைகளின் தாக்கம், ஒவ்வாத உணவுகளின் பாதிப்பு என அவன் மெல்ல மெல்ல நோயின் தாக்கத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் ஆளாகின்றான். காலங்கள் உருண்டோடிய பின் சொற்ப பணத்தோடும் தொலைந்து போன இளமையோடும் நோயோடும் அவன் மீண்டும் தன் தாய்நாட்டிற்கு திரும்புகின்றான். ஆனால் அவன் புறப்பட்ட போது இருந்த சூழ்நிலைகள் இப்பொழுது மாறிப்போயிருக்கின்றது. தன் அன்பானவர்கள் சிலர் இப்பொழுது இல்லை. காலம் அவர்களை கொண்டு சென்று விட்டது. தலைக்கு உயர்ந்த பிள்ளைகளும் சொந்தங்களும் அவனுடைய தியாகத்தையும் போராட்டத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. அவன் மனதில் புதிய கேள்விகளும் சிந்தனைகளும் தோன்றி நிற்கின்றது. நம்மில் பல பேர் சிறு வயதில் வானில் மெல்ல ஒளிப்புள்ளியோடு நகரும் விமானத்தை நாம் பார்த்திருப்போம். நாமும் ஒரு நாள் அதில் பயணப்பட வேண்டும் என்று ஆசை கொண்டிருப்போம். ஆனால் அப்பொழுது அது நமக்கு தெரிவதில்லை. மெல்ல மெல்ல ஊர்ந்து செல்லும் அந்த ஒளிப்புள்ளிக்கு பின்னால் பலருடைய வாழ்க்கையின் வலி இருக்கிறதென்று.
தனது வலிகளை மறைத்து சந்தோஷத்தை மட்டுமே பகிர்ந்த அவனுக்கு உறவுகள் நிரந்தரமற்றது, பணம் நிரந்தரமற்றது, வாழ்க்கையும் கூட ஒரு நிரந்தரமற்ற பயணத்தின் தொடக்கம் என்று புரிந்து கொள்ளும்போது அவனிடத்திலிருந்து நீண்ட காலம் கடந்து போயிருந்தது. மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். வணக்கம்.